தனது இடைக்கால ஜாமீனை மேலும் ஏழு நாட்கள் நீட்டிக்க கோரி டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கைது செய்யப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் தேர்தல் பிரச்சாரத்திற்கு ஏதுவாக்க இடைக்கால ஜாமீன் கோரியிருந்தார். இதை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றம் இருபத்தோரு நாட்கள் இடைக்கால ஜாமீன் வழங்கியது. ஜூன் இரண்டாம் தேதி நீதிமன்றத்தில் சரணடைய வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தது. தனது ஜாமீன் அவகாசம் நிறைவடைவதற்கு நான்கு நாட்கள் உள்ள நிலையில் அதை மேலும் ஏழு நாட்கள் நீட்டிக்க வேண்டும் என்று கெஜ்ரிவால் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் புதிதாக மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மருத்துவ பரிசோதனை மற்றும் சிடி ஸ்கேன் செய்ய வேண்டியிருப்பதால் தனக்கு கூடுதலாக ஏழு நாட்கள் கால அவகாசம் வழங்க வேண்டும் என்று மனுவில் அரவிந்த் கெஜ்ரிவால் கேட்டுக் கொண்டுள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.